நம்முடைய இப்பொழுது ஒரு வீட்டை நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டுக்கு எழுதி கொடுக்க ஒத்துக்கொண்டிருக்கிறார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் அது எப்பொழுது வரும் என்று தெரியாது. அவரே அந்த உயிலில் தெளிவாக சொல்லிவிட்டார், நான் இருந்து மறைந்த பிறகு, என்னுடைய மனைவி இருந்து இந்த மண்ணிலிருந்து பிரிந்த பிறகு, அதற்கு பிறகு இந்த வீடு மருத்துவமனையாக மாற்றப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு உயில் எழுதி வைத்திருக்கிறார். உண்மையில் நான் பாராட்டுகிறேன். ஒரு மருத்துவமனைக்காக ஒரு கோபாலபுரத்தில் இருக்கிற ஒரு வீட்டையே கொடுத்து விட்டார். அது குறித்து அழகிரியும் கவலைப்படவில்லை, ஸ்டாலினும் கவலைப்படவில்லை. ஏன்? அந்த ஒன்றா அவர்கள் வீடு, ஏதோ அந்த ஒரு வீடு வந்து தமிழ்நாட்டுக்கு சேரட்டும். மோதிலால் நேரு ஆனந்த பவனத்தை கொடுத்தது போல கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய வீட்டை கலைஞர் கொடுத்திருக்கிறார். நான் பாராட்டுகிறேன் இங்கிருந்தபடியே. ஆனால் நண்பர்களே, இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய யாராக இருக்கட்டும், ஆட்சி மாறிவிட்டது, ஆனால் காட்சி மாறியது, அவ்வளவுதான். காட்சி மாறி இருக்கிறது. சென்னையில் டிஏவி பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பையனுக்கு கிடைக்கக்கூடிய கட்டுமான வசதி ஈரோட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கிராமத்தில் உள்ள ஒரு அரசின் உயர் பள்ளியிலே, உயர்நிலை பள்ளியில் உண்டா? கற்பித்தல் 3 நாள் நேற்றைக்கு முன்தினம் நினைக்கிறேன், பத்திரிகை பார்த்து பதறி போனேன். இப்பொழுது புதிதாக அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற ஒரு மனிதர், அவர் முதலில் கால்நடைத்துறைக்கு அமைச்சராக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவரை விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக்கிவிட்டார். இலாக்காவை மாற்றுவது ஒரு விளையாட்டு, விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராகிவிட்டார். பிறகு திடீரென்று விளையாட்டுத்துறையும் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு இப்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கிறார். என்ன காரணம் என்றால் அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார். நோய்வாய்ப்பட்டு விட்ட அமைச்சர் GHல் போய் சேர்ந்து விட்டார். நன்றாக கேளுங்கள். பொது மருத்துவமனையில் போய் படுத்து விட்டார். பொது மருத்துவமனையில் அமைச்சர் படுத்திருக்கிறார் என்ற செய்தி நம் மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து சேருகிறது. உடனே முதலமைச்சர் விசாரிக்கிறார், இந்த அமைச்சருடைய நிதி ஆதாரம் என்ன என்று கேட்கிறார். இப்பொழுதுதானே அமைச்சராகி இருக்கிறார்.
இன்னும் 2 மாதம் கூட ஆகவில்லையே, அதனால் நிதி ஆதாரம் போதவில்லை. பொது மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் இருக்கிறார். உடனே முதலமைச்சருடைய இரக்கத்தை நான் பாராட்டுகிறேன். உடனே அவருக்கு உயர் சிகிச்சை தருவதற்காக அப்பல்லோவிலே கொண்டு போய் சேர்த்தார். நான் கேட்கிறேன், அரசு மருத்துவமனையில் ஒரு அமைச்சருக்கே உயர்தர சிகிச்சை கிடைக்காது என்று ஒரு முதலமைச்சரே முடிவெடுத்து விட்டால் ஏழைக்கும் பாழைக்கும் எந்த நம்பிக்கையில் போய் அங்கே சிகிச்சை பெறுவான்? எந்த நம்பிக்கையில் சிகிச்சை பெறுவான்? என்ன சிவவாக்கியார் அன்றைக்கே நொந்து சொன்னார், புத்தகங்களை சுமந்து பொய்களை பிதற்றுவீர் என்றார் சிவவாக்கியார். புத்தகங்களை சுமந்து பொய்களை பிதற்றுவீர். இன்னும் ஒருபடி மேலே போய் தாயுமானவர் சொன்னார், கல்லாத பேர்களே நல்லவர்கள் என்றார். அவன் பேட்டி கொடுக்கிறான், 300க்கு மேற்பட்ட ஊடகங்கள் படையெடுத்து போய் நிற்கின்றன. என்னடா பரிதாபம்! நித்தியானந்தன் என்ன விவேகானந்தரா? நித்தியானந்தன் என்ன ராமகிருஷ்ண பரமஹம்சரா? நித்தியானந்தன் என்ன சிலுவை சுமந்த கர்த்தரா? கொஞ்சம் கூட பக்குவம் இல்லாத ஒரு சாதாரண சின்னஞ்சிறு பையன் ஓஷோவை படித்துவிட்டு ஜென் கதைகளை படித்துவிட்டு இரண்டையும் கலந்து வாந்தி எடுக்கிற ஒரு பையன். அந்த பையனை 300 ஊடகங்கள் சென்று முற்றுகையிட்டு எதற்காக? ரஞ்சிதா ஓடு நீ இருந்தாயா இல்லையா? இதை உலகம் முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சன் தொலைக்காட்சியில் 10 நிமிடத்திற்கு ஒரு முறை திரும்ப திரும்ப காட்டி தமிழ் சமுதாயத்தின் பண்பாட்டுக்கு உரமேற்றினார்களே, அது உண்மையா பொய்யா? இதை அறிந்து கொள்வதற்கு இந்தியா முழுவதும் ஊடகங்கள் வந்தன. வயதில் இருக்கக்கூடிய மனிதனை 3 மணி நேரம் மேடையிலே உட்கார வைத்துக் கொண்டு எவ்வளவு புகழ்ந்து தள்ளினீர்கள். எத்தனை வைரமுத்துகள், எத்தனை வாலிகள். ஆனால் அந்த மனிதன் பதவியை இழந்த பிறகு, ஜெயலலிதா வந்து அமர்ந்த பிறகு ரங்கநாயகி என்று எழுதுவதற்கு உன் பேனாவில் மையை நிரப்புவா என்றால், உன் மை அது பேனாவில் நிரப்பப்பட்டது மையா அல்லது சுயநலமே உருவெடுத்த சாக்கடை நீரா? இது ஒரு வாழ்வா? இன்றுதான் அவருக்கு ஈழம் குறித்து கொதிப்பு வந்து விட்டதாம். அச்சச்சோ என்று சோவுக்கு எதிராக எழுதத் தொடங்கிவிட்டார். நேற்று ஏன் ஈழம் குறித்து நீ எழுதவில்லை? ஆனால் நாம் கேட்பதற்கு தயாராக இல்லையே. இன்று ஈழம் பற்றி வாலி எழுதிவிட்டார். ஆஹா, என்ன எழுதிவிட்டார்? வாலிக்கும் கவிதைக்கும் என்னடா சம்பந்தம்? நான் கேட்கிறேன்.
சட்டி என்றால் அடுத்து குட்டி, குட்டி என்றால் அதற்கு பிறகு தொட்டி, தொட்டி என்றால் அதற்கு கீழே பட்டி. இவ்வளவுதானே உன் கவிதை. வெறும் நிகண்டு, நீ நடமாடும் நிகண்டு. இதை வைத்துக் கொண்டு ஒரு பிழைப்பு. கவி பேரரசர்கள். நீ எப்படி எழுதுவாய்? ராவணா என்னை கட்டிப்புடி, தீ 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 பாட்டா வருகிறது. ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு குத்துப்பாட்டு வைக்கிறானே, இதற்கு யார் காரணம்? நீங்கள் தான் காரணம். குத்துப்பாட்டு இருக்கிற எந்த படத்தையும் பார்ப்பதில்லை என்று பண்பாடு நிறைந்த தமிழ் மக்கள் முடிவெடுத்து விட்டால் எவனாவது குத்துப்பாட்டு வைப்பானா? ஜெயகாந்தனை எப்பொழுது பார்ப்போம்? நான் சொல்லுகிற வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். ஒரு பழைய ஜெயகாந்தனை எப்பொழுது பார்ப்போம்? புதுமை பித்தன்.